கடையில் அரிசியோ பருப்போ அது மற்ற பொருள்கள் வாங்கலாம். ஆனால் 5 மாசமா நான் எனக்கு பென்ஷன் கிடைக்காத பட்சத்தில் நான் என்ன செய்வது? ஆதங்கம் தொழிலாளிகள் மத்தியில் இருக்கிறதுனால அமைப்பு சாரா சங்கங்களுடைய அந்த ஓய்வூதியம் என்பது மாதா மாதம் கிடைப்பதற்கு சேர்மன் அவர்கள் தளபதி இந்த இப்ப நம்ம ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு நீங்க சொன்னீங்க, இந்த 6ஆம் கிளாஸ்ல இருந்து நான் 2ஆம் தரம் திருமணம் பண்ணியிருக்கேன். என்னுடைய மகன்கள் 2 பேரும் படிக்கிறாங்க. ஆனா அவங்க சூழ்நிலை இருக்குது. தளபதி ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் அமைப்பு சாரா வாரியத்தில் 1000 ரூபாய் கிடைக்குன்னு சொன்னா பக்கத்து பையங்களையும் ஒரு உற்சாகமா நீங்களும் அமைப்பு சாரா சங்கத்துல சேருங்க.
பள்ளி சான்று எது கேட்கறாங்க? பள்ளி சான்று
5 லட்சத்திற்கான காசோலை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். தொடர்ந்து பத்திரகாளி, திருமதி கவிதா, அதைத் தொடர்ந்து திருமதி கலா வாங்க. தொடர்ந்து திருமதி கலா, தொடர்ந்து திருமதி மகாலட்சுமி வாங்க. இயற்கை மரணம் மற்றும் ஈமச்சடங்கு உதவித்தொகை பெறும் பயனாளிகள் திருமதி முத்துலட்சுமி வாங்க. திருமதி முத்துலட்சுமி, திருமதி சரஸ்வதி.
உட்பட 18 வகையான நலவாரியங்கள் தமிழ்நாட்டில் தலைவர் கலைஞர் அவர்களால் வாரியங்களாக அமைக்கப்பட்டு பல்வேறு திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த வாரியம் கடந்த 10 ஆண்டு கால அதிமுக ஆட்சியில் முறையாக செயல்படாத காரணத்தினால் வாரியத்தில் பதிவு பெற்றிருந்த 2011 33 லட்சம் தொழிலாளர்களில் 20 லட்சம் தொழிலாளர்கள் வாரியத்தை விட்டு வெளியேறிவிட்டார். திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்த பொழுது வெறும் 13 லட்சம் உறுப்பினர்கள் மட்டுமே வாரியத்தில் இருந்தார். இந்த 2 ஆண்டு கால தளபதியாருடைய ஆட்சியினுடைய செயல்பாட்டால் வாரியம் வேகமாக செயல்பட்ட காரணத்தினால் தொழிலாளர்கள் மீண்டும் இந்த அரசின் மீதும் முதலமைச்சர் மீதும் நம்பிக்கை வைத்த காரணத்தினால் 2 ஆண்டு காலத்தில் கட்டுமான தொழிலாளர் வாரியத்தில் மட்டும் ஏறத்தாழ 10 லட்சம் தொழிலாளர்கள் பதிவு பெற்றிருக்கிறார்கள். இந்த 18 வாரியங்களில் சேர்த்தனா 22 லட்சம் தொழிலாளர்கள் புதிதாக பதிந்திருக்கிறார்கள். இந்த ஒன்று இந்த அரசினுடைய செயல்பாட்டிற்கு காரணமாக இருக்கிறது. அதே போல 10 ஆண்டு காலத்தில் எந்த புதிய திட்டத்தையும் அவர் நடைமுறைப்படுத்தலை. இதெல்லாம் ஒரு அரசினுடைய செயல்பாட்டு, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதன்ற மாதிரி ஒரு அரசினுடைய செயல்பாட்டிற்கான ஒரு பணிகள். இன்றைக்கு இந்த நலவாரியத்தில் இந்த 2 ஆண்டு காலத்தில் ஏறத்தாழ 500 கோடி ரூபாய் கட்டுமான தொழிலாளர் வாரியத்தில் மட்டும் நலத்திட்ட உதவிகளாக கொடுத்திருக்கிறோம்.
4.5 லட்சம் தொழிலாளர்கள் இதுவரை பயன்பெற்றிருக்கிறார்கள். பிற வாரியங்கள் இருக்கு, 17 வாரியங்கள். நான் இந்த ஒரு வாரியத்தை மட்டும் சொல்றேன். 4.5 லட்சம் தொழிலாளர்கள் 500 கோடிக்கு மேல பலன் பெற்றிருக்கிறாங்க. இதெல்லாம் நீங்க ஒப்பிட்டு பார்த்தால் கடந்த 10 ஆண்டு காலத்தில் கிடைக்காத கொடுக்காத நிதி. ஆகவே இவ்வளவு பெரிய உதவிகளை இன்றைக்கு சாமானிய மக்களுக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய அரசாக இருக்கிற காரணத்தினால்தான் இதை திராவிட மாடல் என்று எல்லாரும் நாங்கள் சொல்லிக்கிறோம். திராவிட தீபாவளி வர இருக்கிறது. எல்லா தொழிலாளர்களும் தீபாவளிக்கு ஏதாவது போனஸ் மாதிரி பணம் வேணும், அதே போல அரிசி வேட்டி சேலை கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. உறுதியாக இதை முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று முடிந்த அளவிற்கு தொழிலாளருக்கு தீபாவளிக்கு சிறப்பு திட்டங்கள் வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்க முயற்சிப்பேன் என்கிற செய்தியையும் இந்த நேரத்தில் சொல்றேன். ஏன்னா